நீங்கள் எல்லாமே பார்ப்போம். இந்த பிரபஞ்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோடான கோடி நுண்ணுயிர்கள் இருக்கும். இப்போ பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரிந்த உயிர்கள் இருக்கும், கண்ணுக்கு தெரியாத உயிர்கள் வந்து இந்த மண்ணில் இருக்குது. ஒரு கிராம் மண்ணில் பார்த்தீங்கன்னா நம்ம நினைப்போம் என்னடா மண்ணுன்னு சொல்லுவோம். அந்த மண்ணில் வந்து கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்து இருக்குது. இதே போல் நம்ம பூமியில் பிரபஞ்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிலப்பரப்பு வந்து 25%, நீர் பரப்பு வந்து 75%. அப்போ 25%லேயே இவ்வளவு இந்த பிரபஞ்சத்தில் உயிரினங்கள் இருக்குன்னா அந்த நீரில் எவ்வளோ உயிர்கள் இருக்கும்? பல ஆயிரக்கணக்கான கோடிகள் இருக்கும் இல்லையா? இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூமியில் இருக்கிற கண்ணுக்கு தெரிந்த உயிரினங்களுக்கும் கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களுக்கும் கடல் வாழ் உயிரினங்களுக்கும் எல்லாமே உயிர்கள் ஒரு செல்ல இருந்து தான் உற்பத்தியாகி உருவங்கள் உருவாகி ஒரு அதனுடைய உருவம் வருது. இப்போ விதை எடுத்துக்குவோம். விதைங்கிறது ஒரு கரு, புரியுதுங்களா? அந்த கரு வந்து பூமியில் போடுறோம். இந்த பிரபஞ்சத்தில் இறைவனால் படைக்கப்பட்டதில் இந்த விதையை தவிர மீதி இந்த மண்ணில் எது போட்டாலும் இறைவனால் மக்கி போயிடும். உயிருள்ள பொருளை மண்ணில் போட்டாலும் மக்கிடும், உயிரற்ற பொருள் போட்டாலும் மக்கிடும். ஆனால் அந்த விதையை மட்டும் மக்கவே மக்காது. ஏன் மக்காது என்றால் ஒவ்வொரு உயிரினமும் கண்ணுக்கு தெரியாத உயிரினமும் உயிர் வாழணும்னா உணவு தேவை, கண்ணுக்கு தெரிந்த உயிரினமும் உயிர் வாழணும்னா உணவு தேவை. இந்த உணவு மட்டும் இல்லை என்றால் எந்த ஒரு உயிரினமே உற்பத்தி உயிர் வாழ முடியாது. அத்தகைய உணவை உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த சத்துக்கள் உற்பத்தி பண்ணக்கூடியது தான் யாரு? விவசாயிகள். அப்ப விவசாயிகள்ங்கிறது யாரு? கடவுளுக்கு சமமானவர்கள், கடவுளுடைய சமமானவர்கள். ஏன் என்றால் ஒரு விவசாயி மண்ணில் விவசாயம் செய்யப்படும் போது மண்ணுக்கு இல்லை நுண்ணுயிர்களுக்கும் உணவு அளிக்கப்படுகிறது. கண்ணுக்கு தெரிந்த உயிர்கள் மனிதர்கள் உயிர் வாழ்றாங்க, மண்ணில் இருக்கிற உயிர்களுக்கும் உயிர் வாழுது, கால்நடைகளுக்கும் உயிர் வாழுது. இப்படிங்களா? இப்போ இந்த இயற்கையிலேயே நம்ம வந்து ஆக்கம் உற்பத்தி செய்யக்கூடிய தகுதி வந்து இறைவன் அருளால் இந்த பிரபஞ்சத்தில் கொடுக்கப்பட்டது. விதை இறைவன் கொடுத்தாரு, சூரிய ஒளியை இறைவன் கொடுத்தாரு, மழையை இறைவன் கொடுத்தாரு, காற்றோட்டத்தை இறைவன் கொடுத்தாரு. இந்த இறைவன் இல்லை என்றால் எதுவுமே இல்லை. ஒரு விதையை இந்த பூமியில எப்போ போட்டாலும் அதுக்கு எப்போ அதுக்கு தகுந்த சூழ்நிலை கிடைக்குதோ அப்போ வந்து அது முளைச்சி தாவரமாக வந்து அது மடிஞ்சு போயிடும் இயற்கையில். ஸோ இது போல் வந்து ஒரு உயிரினங்கள் உயிர் வாழணும் அப்படின்னா, நம்ம மனிதர்கள் உயிர் வாழணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஏன் நமக்கு தேவையான சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா carbohydrate, protein, vitamin, minerals, water, இதுதான் நமக்கு மனிதர்களுக்கு உயிர் வாழ்கிறதுக்கு. இதே தாவரத்துக்கு நம்ம சாகுபடி பண்ணக்கூடிய பயிருக்கு எவ்வளவு சத்துக்கள் தேவை அப்படின்னா 16 வகையான சத்துக்கள் தேவை. இந்த 16 வகையான சத்துக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு சத்து வந்து கம்மியானாலும் அதோடைய மகசூல் வந்து குறையும். இந்த பிரபஞ்சத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட அப்ப ஆரம்பத்திலேயே இந்த பூமியில வந்து எல்லா இந்த 16 வகையான சத்துக்கள்னு சொன்னாலே இது எல்லாமே இயற்கையிலேயே இறைவன் நமக்கு கொடுத்துருக்காரு.
இந்த 16 சத்துக்களும் என்ன அப்படின்னா கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். இது வந்து மிக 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 பெரிய அளவு சத்துக்கள். இதை வந்து மனிதன் உற்பத்தி பண்ண முடியும்னா மனிதன் உற்பத்தி பண்ண முடியாது, கடவுளால் உற்பத்தி செய்யப்பட்டது. எது? இந்த கார்பன்கிற சக்தியும் ஹைட்ரஜன்கிற சக்தியும் இந்த ஆக்சிஜன்கிற சக்தியும் மனிதனால் உருவாக்கப்படலை, கடவுள் கொடுத்துருக்காரு. புரியுதுங்க இல்லையா? பயிருக்கு தேவையானது இந்த கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். ஒரு பயிரை இருக்கு, அந்த பயிரை நீங்கள் போய் எரிச்சிருங்க, கறியாக்கிடுங்க, அதை லேப்ல கொடுத்து பார்த்தீங்கன்னா என்ன தெரியுமா இருக்கும்? கார்பன், ஹைட்ரஜன், இந்த ஆக்சிஜன் தான் இருக்கும். மனிதனும் அதே மாதிரி தான். புரியுதுங்க இல்லையா? அப்போ இது வந்து இயற்கையிலேயே இந்த கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் எங்கே இருக்கு? வளிமண்டலத்தில் இருக்கு. புரியுதுங்களா? இது மனிதன். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பேரூட்ட சத்து, தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து அப்படின்னு சொல்கிறோம். இந்த தலைச்சத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செடியை வந்து மேலே வந்து இலைகளை உருவாக்கி அதனுடைய வளர்ச்சிக்கு பயன்படுது. எது? இந்த தலைச்சத்து. இந்த மணிச்சத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் சத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாவரம் தன்னுடைய வளர்ச்சிக்கு தேவையான முதலிலே அந்த வேரை உற்பத்தி செய்து மீண்டு தான் ஒரு தாவரத்தை உருவாக்கும். அதுக்கு தேவை இந்த மணிச்சத்து. புரியுதுங்களா? விதையை போட்ட உடனே முளைப்பு வந்து தானே நமக்கு எப்போ தெரியும்? மேலே செடி வந்தால் தான் தெரியும். ஆனால் நமக்கு அதுக்கு முன்னாடியே கீழே போய் வேர் போயிருக்கும், போயிருக்கு இல்லையா? அப்போ அதுக்கு வந்து அந்த மணிச்சத்து தேவை. அடுத்து வந்து இந்த பொட்டாஷு சாம்பல் சத்துன்னு சொல்லுவோம். இந்த சாம்பல் சத்து வந்து எதுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம சாகுபடி பண்ணக்கூடிய பயிரை வந்து வறட்சியிலையும் தாக்கும், பூச்சி நொடியும் இல்லாமல் தாக்குறதுக்கும், அதுக்கு வந்து சாதகமான சூழ்நிலை இல்லாதப்ப அது அந்த சூழ்நிலையை தக்க வைக்கிறதுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாக உருவாக்குறதுக்கும், நல்ல ஒரு கலரிங்கை உருவாக்குறதுக்கும், நல்ல மகசூலை உருவாக்குறதுக்கும், நல்ல வெயிட்டு கொடுக்கறதுக்கும் இந்த பொட்டாசு தேவை. புரியுங்களா? இது வந்து அதிக அளவு சாப்பாடு மாதிரி தேவை. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ செகண்டரி நியூட்ரியன் சொல்லி கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், இந்த இரண்டாம் நிலை சத்துக்கள் சொல்லுவோம். இந்த கால்சியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ஒவ்வொரு செல்லுடைய உருவாக்கத்துக்கும் இந்த கால்சியம் வந்து தேவை. அது மட்டும் இல்லாமல் பூமிக்கு கீழே மகசூல் எடுக்கக்கூடிய அனைத்து மகசூல் பொருள்களுக்கும் இந்த கால்சியம் தேவை. இப்போ கடலை இருக்குது, கருணக்கிழங்கு இருக்குது, மரவள்ளி கிழங்கு இருக்குது, இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக தேவை. சல்ஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்ம சாகுபடி பண்ணக்கூடிய பயிர்களில் நமக்கு தேவையான எசென்சியல் அமினோ ஆசிட்டை உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுக்காக அந்த சல்ஃபர் தேவை. இப்போ வந்து இந்த வெங்காயத்தை எடுங்க, சல்ஃபர் நிறையா இருக்கும். பூண்டு எடுங்க, சல்ஃபர் இருக்கும். இதெல்லாம் நமக்கு தேவையான அமினோ ஆசிட்டை இறைவன் வந்து எங்கே உற்பத்தி அந்த தாவரத்துல உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த சல்ஃபர் தேவை. இந்த மெக்னீசியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிருக்கு பச்சையாக இருக்கு இல்லையா, குளோரோஃபில் பச்சை கலராக இருக்கு இல்லையா, அந்த பச்சை கலர் கொடுக்கறதுக்கு அந்த குரோமியம் தேவை.
மெக்னீசியம் தேவை, குளோரோஃபிலுக்கு தேவை. இதனால தான் இது வந்து செகண்டரி நியூட்ரியன். இது வந்து நம்ம சாப்பாட்டு இலையில சாப்பாடு குழம்புலாம் போட்ட பிறகு பொரியல் மாதிரி வைக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மூன்றாம் நிலை சத்து நுண்ணூட்ட சத்துக்கள்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு, துத்தநாகம், மாலிப்டினம், போரான், மேங்கனீஸ், காப்பர், இந்த 6 வந்து மைக்ரோ நியூட்ரியன். இது ஒன்று ஒன்றும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பொரியலுக்கு பிறகு ஊறுகாய் வகையில் வைக்கிற மாதிரி இது வந்து கொஞ்சம் தான் வைப்பாங்க. ஆனால் கொஞ்சம் இருந்தாலும் சாப்பாடு இழுக்கும். என்மி சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சோண்டு கருவாடு துவையல் இருந்தால் இழுக்கும், கொஞ்சம் ஊறுகாய் இருந்தால் கொஞ்சம் இழுக்கும் இல்லையா? அது மாதிரி கொஞ்சம் இருந்தாலே போதும். இது மூன்றாம் நிலை சத்துக்கள் சொல்லுவோம். இப்போ இந்த 16 வகையான சத்துக்கள் மட்டுமே போதும் பயிருடைய நல்ல வளர்ச்சிக்கு. சரி, இப்போ நம்ம இயற்கைக்கு வாரோம். இந்த இயற்கையில் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் வந்து இறைவனால் கொடுக்கப்பட்டது. அதுக்கு வந்து நம்ம கவலை இல்லை. அப்போ நமக்கு மீதி எல்லாத்துக்கும் இயற்கையில் வேணும் இல்லையா? செயற்கையில் போகக்கூடாது இல்லையா? பூச்சி மருந்து கெமிக்கல் வாங்கக்கூடாது. அது நம்ம இயற்கையிலே செய்கிறோம். பூச்சிகளுக்கு வந்து இயற்கையிலே நம்ம செய்ய போகிறோம் இப்போ, புரியுதா? இப்போ ஃபஸ்ட்டு சத்துக்கு வருவோம், அப்புறம் பூச்சிக்கு போவோம், அப்புறம் நோய்க்கு வருவோம். ஒரு கொஞ்சம் கேட்டுக்குங்க, சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ தலைச்சத்தை கொடுக்கக்கூடிய இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுவாசிக்கிற காற்றுல வந்து 72.8% தலைச்சத்து இருக்குது. நம்ம ஆகாயத்தில் சுவாசிக்கிற காற்றுல இருக்குது. நம்ம வாங்கக்கூடிய யூரியாவில் பார்த்தீங்கன்னா 46% இருக்குது. காம்ப்ளெக்ஸில் வாங்கினா 20-20-0-13 20% இருக்குது. இதே போல் ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிலோவில் வந்து அதை விட கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஆகாயத்தில் வந்து 72.8% தலைச்சத்து இருக்குது. சரி, இந்த 72 நம்ம சுவாசிக்கிற காற்றுல அவ்வளோ தலைச்சத்து இருக்குது. ஏன் இந்த பயிர் எடுத்துக்குமா? எடுத்துக்குமா? எடுக்காது. நாம் எடுத்துக்கிறோமா? இல்லை, சுவாசிக்கிறோம். அதில் இருக்கிற ஆக்சிஜனை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம், மீதி எல்லாத்தையும் வெளியில் போயிடுது. பயிருக்கு எடுக்க முடியுதா? எடுக்க முடியல. ஆனால் இறைவன் வந்து அதுக்கும் கொடுத்துருக்காரு. இந்த மண்ணில் அசோஸ்பைரிலம், அஸ்டோபாக்டர், ரைசோபியம் இப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காரு. இப்போ பயிர் வகை பயிர்களெல்லாம் இறைவன் வந்து என்ன கொடுத்து ரைசோபியங்கிறத உயிர் ஒரு பாக்டீரியாவை கொடுத்துருக்காரு. பயிர் வகை இல்லாத பயிர்களுக்கு வந்து அசோஸ்பைரிலம், அஸ்டோபாக்டர் அப்படிங்கிற ஒரு உயிரியல் மைக்ரோ நுண்ணுயிர்களை இறைவன் அந்த மண்ணில் உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆகாயத்தில் இருக்கிற தலைச்சத்தை வந்து கிரகிச்சு இந்த வேர் பகுதியில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் கூட்டத்துக்கு சப்ளை பண்ணும். எது? இந்த அசோஸ்பைரிலமும் அஸ்டோபாக்டர் ரைசோபியம். இந்த பயிர் வகை பயிர்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைசோபியம் வந்து அப்படியே வேர் முடிச்சு முடிச்சா இருக்கும். நீங்கள் கடலை பயிரை பிடுங்கி பாருங்க, எள்ளு பயிரை பிடுங்கி பாருங்க, சோளம் இது துவரை பயிரை எந்த சாகுபடி பண்ணக்கூடிய பயிர் வகை பயிர் குடும்பத்தை சார்ந்த பயிராக இருந்தாலும் சரி, சனப்பா தக்க போட்டு முதல் கொண்டு நீங்கள் சனப்பையே பார்த்துங்க, தக்க போட்டால் விதைங்க, அதை வந்து பிடுங்கி பாருங்கள். ஒரு 45வது நாளில் அதில் வேரில் வந்து முடிச்சு முடிச்சியாக இருக்கும். அது எல்லாமே இறைவனுடைய அருளால் ரைசோபியம் உயிர்கள், நுண்ணுயிர்கள். அந்த நுண்ணுயிர்களை வந்து எப்படி நம்ம நமக்கு ரத்த ஓட்டத்தில் வந்து ஹீமோகுளோபின் அந்த சிகப்பு கலர் கொடுத்து ரத்த ஓட்டத்தை மாதிரி அந்த ரூட் நாடுல்ஸ் வந்து லெக் ஹீமோகுளோபின் அப்படிங்கிற ஒரு வேதியியல் பொருள் வந்து அதில் இருக்குது. ஸோ அந்த லெக் ஹீமோகுளோபின்கிற வேதியியல் பொருள் தான் ஆகாயத்தில் இருக்கிற தலைச்சத்தை கிரகிச்சு இந்த பூமிக்கு நம்ம பயிர் வகை பயிர்களுக்கு கொடுக்குது. அப்போ தலைச்சத்தெல்லாம் இதில் கிடைச்சிருதுங்களா? அது மாதிரி பாஸ்பரஸ்க்கு வந்து வரோம். பாஸ்போ பாக்டீரியா அப்படிங்கிறது வந்து இருக்குது. இந்த பாஸ்போ பாக்டீரியா உயிர் வந்து மண்ணில் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து வேளாண்மை விரிவாக்க மையத்தில் வந்து அசோஸ்பெரிலம் பாக்கெட்டு தரோம், ரைசோபியம் உயிர் உரங்கள் இருக்குது. இப்போ பாஸ்போ பாக்டீரியாவும் உயிர் உரம் லிக்விட்லேயே நம்ம தயாரிக்கிறோம், கொடுக்குறோம் உங்களுக்கு. இதை வந்து மண்ணில் போய் என்ன பண்ணுது அப்படின்னா, மண்ணினுடைய அங்கக அமிலக்கார நிலையை பொறுத்து தான் இந்த பாஸ்பரஸ் வரும். இப்போ மண் வந்து பிஹெச் வந்து ஒரு 7க்கு இருந்து 6.5 வரைக்கும் இருந்ததுன்னா இந்த பாஸ்பரஸ் வந்து நம்ம மண்ணில் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கும். நாம் அந்த நுண்ணுயிரை வந்து நல்லா வேலை செய்யும். சப்போஸ் நான் பிஹெச் வந்து 6க்கு கம்மியாக போயிடுச்சு அப்படின்னா அது அமில மாதிரி மண்ணாக இருந்தால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் மேங்கனீஸோட பாஸ்பரஸ் சேர்ந்து அதோடைய பாஸ்பேட்டாக மாறி மண்ணுக்கு பயிருக்கு கிடைக்காத மாதிரி ஆகிடும். ஒருவேளை 8க்கு மேலே பிஹெச் போயிடுச்சு அப்படின்னா அங்கே வந்து கால்சியம் மெக்னீசியத்தோட இந்த பாஸ்பரஸை சேர்ந்து கால்சியம் மெக்னீசியம் பாஸ்பேட் ஆகி மண்ணுக்கு கிடைக்காத போயிடும். ஸோ அப்போ அமிலக்கார நிலையை பொறுத்து இந்த பாஸ்பரஸ் பயிருக்கு கிடைக்க முடியாத கார லட்சணத்தில் வந்து நம்ம வேளாண்மை விரிவாக்க மையத்தில் கொடுக்கக்கூடிய அந்த பாஸ்போ பாக்டீரியா உரத்தை வந்து நாம் போடுறப்ப நீ எப்படியா இருந்தாலும் இது அந்த மண்ணை வந்து பஃபர் ஆக்கி மண்ணில் கிடைக்கக்கூடிய பாஸ்பரஸை வந்து நமக்கு வந்து கிரகிச்சு கொடுக்கும். இதே போல் நீங்கள் பொட்டாஸ் பார்த்தீங்கன்னா 1800 ரூபா. இந்த பொட்டாஸை வந்து மண்ணில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கிற வடிவமாக இருக்கும், கிடைக்கக்கூடிய வடிவமாக இருக்கும், எக்ஸ்சேஞ்சபிள் வடிவத்தில் இருக்கும், 3 வடிவத்தில் இருக்கும் பொட்டாஷ். அப்போ இந்த பொட்டாஷை வந்து நம்ம கிடைக்கக்கூடிய வடிவமாக மாற்றி எளிமையாக மாற்றுறதுக்கு தேவையானது வந்து இந்த பொட்டாஷ் பாக்டீரியா. அதுவும் பாருங்கள், இங்கே வந்து நம்ம வேளாண் விரிவாக்க மையத்தில் அதுவும் வந்து பொட்டாசியம் இருக்குது. இந்த வேளாண் விரிவாக்க மையத்தில் உங்களுக்கு தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து கொடுக்கக்கூடிய உயிர் உரங்கள் இருக்குது. இதை வந்து நாம் வந்து விதை நேர்த்தியில் பண்ணணும், இல்லை நடுறப்ப நினச்சி பண்ணலாம், எருவோட கலந்து அடி கடைசி உழவும் போல் நம்ம இது போடலாம். அப்போ இது எல்லாமே இந்த பேரூட்ட சத்துக்கள் கிடைச்சிருது இல்லையா? அது பிறகு சல்ஃபர், கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபரு இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய இப்போ சணப்பை தக்கு போட்டு விதைக்கிறோம், நவதானியம் விதைக்கிறோம். இது எல்லாமே ஒரு சாகுபடி பண்ணக்கூடிய பயிருக்கு முன்னாடி எந்த பயிர் நம்ம சாகுபடி பண்ணாலும் இயற்கையில் நம்ம போகணும் அப்படின்னா மண்ணை உழுதுட்டு கடைசி உழுவுல வந்து கொஞ்சோண்டு வேப்பம் புண்ணாக்கு, கொஞ்சோண்டு நம்ம எருவு, அந்த எருவில் வந்து azospirillum, phosphobacteria, potash bacteria, trichoderma viride, pseudomonas இது எல்லாத்தையும் கலந்து நல்லா தூவிட்டுருக்கணும். அதை பிறகு அதில் வந்து சணப்பை தக்க பூண்டு இல்லைன்னா நவதானிய பயிராக வளர்க்கணும். அதை பிறகு 45வது நாள் அதை நீங்கள் மடக்கி உழுதுட்டு நீங்கள் எந்த சாகுபடி பண்ணக்கூடிய பயிராக இருந்தாலும் அடியில் உரம் போட தேவையில்லை. இயற்கை பயிருக்கு தேவையான கிடைக்கக்கூடிய எல்லா சத்துக்களுமே அதில் கிடைச்சிரும், புரியுது இல்லையா? அதன் பிறகு பயிருக்கு தேவையான பேரூட்ட சத்து வந்து ஒவ்வொரு பயிருக்கும் பார்த்தீங்க அந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவசியம் தேவை. இப்போ மாதிரி இது கடலையே இருக்குது, இந்த கடலை இருக்குன்னு பாருங்க. இதில் வந்து என்ன இருக்குது? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு, மேங்கனீஸ், துத்தநாகம், போரான், மாலிபட்டினம், இந்த இத்தனை சத்து இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றும் இந்த ஒவ்வொரு சத்தை மட்டும் சொல்கிறேனே, கடலையில் இந்த போரான் சத்து மட்டும் இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? கடலை முத்தவே முத்தாது, உருவே முத்தாது, பிஞ்சு மாதிரி இருக்கும். மக்காசோளம் போடுறீங்க, இந்த போரான் சத்து இல்லைன்னா மகரந்த சேர்க்கையே நடக்காது. கரும்பு போடுறீங்க, இந்த போரான் சத்து இல்லைன்னா சுக்ரோஸ், இது குளுக்கோஸ் வந்து சுக்ரோஸாக மாறாது. சர்க்கரையில் கரும்புல வந்து ஃபஸ்ட்டு வந்து பூமியிலேருந்து கரும்பு முளைச்சி வர்றப்ப குளுக்கோஸாக வரும். குளுக்கோஸாக வந்த பிறகு தான் அதை வந்து சுக்ரோஸாக மாற்றும். அப்படி அந்த சுக்ரோஸாக மாற்றுறதுக்கு இந்த போரான் சத்து தேவை. இந்த இரும்பு மட்டும் பாருங்க, தனிப்பட்ட முறையில் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். கரும்பை வந்து ரட்டுன்னு விடுறப்ப பாருங்க, அப்படியே ஒரு வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக வரும் இலை, அது வந்து இரும்பு. புரியுது? இது போல் இந்த நுண்ணூட்ட உரங்கள் வந்து நம்ம ஒவ்வொரு பயிருக்குமே நம்ம போடணும். இதுவும் வந்து இயற்கையில் உயர்ந்ததான் இது போடலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த உரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அடியிலேயே அசோஸ்பெர்லம், பாசோபாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா இதெல்லாம் உயிர் உரத்தை எருவோட கலந்து அடி உரமாக நம்ம போட்டுக்கிறோம். அதற்கு பிறகு சணப்பை தக்க பூண்ட நவதானியத்தை வளர்த்து நீங்கள் இதை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எந்த உரமும் போட தேவையில்லை. அதன் பிறகு வந்து மேல் உரமாக நம்ம போடுறப்ப வந்து நீங்கள் இதே இந்த இதோடையே வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதுக்கு மேலே வந்து சத்துக்களுக்காக நீங்கள் பண்ணுறோம் அப்படின்னா மீன் அமில கரைசல் இருக்குது. சாதாரண மீனுடைய கழிவு இருக்கு இல்லையா, எவ்வளவு மீன் கழிவு இருந்தாலும் அதுக்கு சமமாக நாம் வந்து வெல்லத்தை கலந்து ஒரு 15 நாள் வச்சிருந்து அதை நீங்கள் வந்து 50 மில்லி எடுத்து ஒரு நீங்கள் சாகுபடி பண்ண பயிர் பண்ணுங்க, அது அருமையான டானிக். புரியுதுங்க இல்லையா? அதே மாதிரி பஞ்சகவ்யா மாடு இருந்து சாணி பால் தயிரெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் பஞ்சகவ்யா செய்யலாம். இது இதே மாதிரி இது போல் இதெல்லாம் வந்து சத்து. இதே வந்து காய்கறி கடையில் வந்து சந்தை போடுறோம். சந்தையில் இருக்கிற வேஸ்டான மெட்டீரியல் எல்லாமே எடுத்துட்டு வந்து ஒரு 20 200 லிட்டர் பேரலில் நீங்கள் போட்டு கொஞ்சம் மாட்டு சாணி அதில் போட்டு கொஞ்சம் மாட்டு கோமியத்தை விட்டு தண்ணி விட்டு கலக்கிடுங்க. கலக்கிட்டு ஒரு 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 15-20 நாள் கழிச்ச பிறகு நீங்கள் அது பார்த்தீங்கன்னா அருமையான அமிர்த கரைசல், சத்து கரைசல். அப்போ இது மட்டுமே மேல் உரமாக கொடுக்கலாம். இந்த உயிர் உரத்தங்களோட இந்த நம்ம செய்யக்கூடிய இயற்கை உரங்களையும் சேர்த்து நம்ம அதுக்கு பயிருக்கு நம்ம அடித்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த பயிருக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே கிடைச்சிரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பூச்சிகள் வரும். ஆரம்பத்தில் இருந்து பூச்சிகள் வந்து பாருங்க, இறைவனின் படைப்பில் பூச்சை விரட்டக்கூடிய தன்மையை உடைய பூச்சிகளையும் உருவாக்குறதுக்கு நிறைய தாவரங்கள் இருக்கு. அந்த தாவரங்கள் இருக்கிற ஆல்கலாய்ட்ஸ் எல்லாமே பூச்சிகளை வந்து விரட்டக்கூடிய தன்மையை பெற்றிருக்கிறது. வேப்ப இலை, புங்க இலை, நொச்சி இலை, ஆடுதினப்பாலை, ஊமத்தை இலை, எருக்கு இலை, இது பல தாவரங்கள் எல்லாமே வந்து இயற்கையிலேயே அதனுடைய படைப்பில் அதில் உள்ள வேதியியல் பொருள்களில் பூச்சிகளை விரட்டக்கூடிய தன்மையாகவும் பூச்சிகளை மலட்டுத்தன்மையாக்கக்கூடிய தகுதியெல்லாம் அந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் அந்த தாவரத்தில் இருக்குது. புரியுங்களா? இதில் வேப்ப இலை, வேப்பங்கொட்டை சாறு, வேப்பம் புண்ணாக்கு, புங்க இலை, புங்க புண்ணாக்கு, அதேமாரி ஊமத்தை இலை. இது இந்த நம்ம பகுதியில் ஒரு விவசாயி அவங்களுக்கு எளிமையாக நான் சொன்ன தாவரங்கள் என்னென்ன கிடைக்குதோ அதை மட்டுமே போதும். அனைத்து தாவரமும் தேவையில்லை. எருக்கையில கிடைச்சா எருக்கையில, ஊமத்தலை கிடைச்சா ஊமத்தலை, வேப்ப இலை கிடைச்சா வேப்ப இலை, ஆடுதின பாலை கிடைச்சா ஆடுதின பாலை இல்லை, எருக்கையில கிடைச்சா எருக்கையில, எது கிடைக்குதோ அதை வந்து ஒரு 50 கிலோ எடுத்து நல்லா நைஸாக வெட்டி ஒரு நல்ல ஒரு குண்டால போட்டு தண்ணியை ஊற்றி நைட்டு அவிச்சிருங்க. காலையில் வடிகட்டி அதை மட்டும் நீங்கள் ஒரு 50 மில்லி எடுத்து அடிச்சீங்கன்னா கண்டிப்பாக பயிரை தாக்கக்கூடிய பூச்சிகள் ஆரம்பத்திலேயே வராது, தடுத்துடலாம். இது ஒரு முறை. இல்லை எனக்கு பர்மனெண்ட்டாக இது வேணும் அப்படின்னு பண்ணீங்கன்னா அதுக்கும் ஐடியா, ஒரு 200 லிட்டர் பேரலில் இதை அப்படியே போடுறீங்க. அப்படியே ஒரு மாட்டு சாணி ஒரு 10 கிலோ போடுறீங்க, மாட்டு கோமியத்தை விடுறீங்க, அதை பிறகு தண்ணி ஊற்றி கிண்டிக்கிட்டே வச்சுங்க. ஒரு 15 நாள் கழிச்ச பிறகு நொதித்தல் முறையில் இயற்கையிலேயே பூச்சி விரட்டி உற்பத்தி ஆகிடும். அதை வந்து நீங்கள் எடுத்து ஒரு 50 மில்லிக்கு எடுத்து நீங்கள் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை அடிச்சிங்கனாலே கண்டிப்பாக பயிரை தாக்கக்கூடிய எவ்வளவு பூச்சிகளாக இருந்தாலும் வரவே வராது. புரியுதுங்களா? இப்போ நம்ம இது வந்து இயற்கையிலேயே பூச்சி விரட்டி நம்ம தயாரிக்கிறோம் ரெண்டு மெத்தடில். புரியுதுங்களா? அது போல் இயற்கையிலேயே நோயை தடுக்கிற முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இறைவன் அருளால் இங்கே பாருங்கள், ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ். இந்த ட்ரைகோடர்மா விரிடி வந்து உயிர் பூஞ்சை, சூடோமோனாஸ் வந்து உயிர் பாக்டீரியா இது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா வேரிலிருந்து விதையிலிருந்து மண்ணில் போட்டு விதை நேர்த்தி பண்ணிட்டோம்னா அங்கேயே நோயை உருவாக்கக்கூடிய கிருமியில வந்து இந்த சூடோமோனாஸும் ட்ரைகோடர்மா விரிடியும் அங்கேயே அதை வந்து கிள்ளிடும். இப்போ ட்ரைகோடர்மா விரிடி போட்டீங்கன்னா அது ஒரு பூஞ்சை. இந்த மண்ணில் எருவோட நீங்கள் அந்த ட்ரைகோடர்மா விரிடியை விதை நேர்த்தி பண்ணி மண்ணில் ஒரு 2 கிலோ ஒரு ஏக்கருக்கு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இந்த பூஞ்சை ட்ரைகோடர்மா விரிடி பூஞ்சை வந்து நம்ம நோயை உண்டாக்கக்கூடிய பூஞ்சையை பின்னி பிணைஞ்சி அதில் இருக்கிற உணவை இது எடுத்து சாப்பிட்டுட்டு அதை கொன்னுடும். நோயை உண்டாக்குற கிருமியை சாப்பிட்றோம். அப்போ இயற்கையிலேயே நம்ம வேளாண் விரிவாக்க மையத்தில் கொடுக்கக்கூடிய இந்த சூடோமோனாஸு ட்ரைகோடர்மா விரிடி இதை வந்து அவசியம் விதை நேர்த்தியாகவும் நல்ல மக்கிய எருவோட ஏக்கருக்கு 2-2 கிலோ இது நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக பயிரை தாக்கக்கூடிய எந்த பூச்சி நோயுமே வராதுங்க. எந்த நோயுமே வராது. ஆரம்பத்திலே கண்ட்ரோல் பண்ணலாம். அப்போ இயற்கை இது மட்டும் இல்லாமல் நமக்கு உங்களுக்கு தெரிஞ்ச தொழில்நுட்பங்கள் நிறைய இருக்கும். இன்னும் பூக்கக்கூடிய தாவரமாக இருக்கா, ஒரு இளநியை வெட்டுவோம். ஒரு 50 மில்லி இளநியை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். பூக்கிற சமயத்தில் அப்படியே எல்லாமே அது கருவுறுதல் நடக்கும். அதே போல் நமக்கு வந்து தயிர் இருக்குது, ஒரு மாடு இருக்குது, நிறையா இருக்குது. 1 லிட்டர் தயிர் இருக்குது. 1 லிட்டர் தயிரில் வந்து 1 கிலோ வெல்லத்தை நீங்கள் போட்டுட்டு அதை நல்லா கிண்டி நல்லா கரைச்சிட்டு அதை வந்து எடுத்து ஒரு 100 மில்லி நீங்கள் அடிங்க. அருமையான பயிர் டானிக் இல்லைங்களா? அப்போ இயற்கையிலேயே ஒவ்வொரு விவசாயம் அனுபவத்தில் நம்ம நிறைய செஞ்சுக்கலாம். உரங்களே போடாமல் இந்த மண்ணை வந்து பாழாக்காமல் நம்ம செஞ்சுக்கலாம். உண்மையான நம்ம ஒரு விவசாயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்ம மண் வந்து தெய்வம். இந்த மண்ணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 சென்டிமீட்டர் நீங்கள் நோண்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு 2லேருந்து 3 மண்புழு வரணும். அப்படி வந்தால் தான் நம்ம மண் வந்து வளமான மண்ணுன்னு நம்ம செய்யலாம். இப்போ ஆரோக்கியமான ஒரு உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா குழந்தையிலேருந்து அவன் சாகிற வரைக்கும் அவனுக்கு நோய் தாக்காது இல்லைங்களா?
இது மட்டும் போடுறதுனால நியூஸ் பேப்பரில் போடுறதுக்கு மேட்ரா?
அப்போ ஆரம்பத்திலேயே நல்ல ஒரு வளமான மண் இருந்துச்சு அப்படின்னா அதை நிர்ணயிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நுண்ணுயிர்கள் தான்.
இந்த மேட்ரா சொன்னாரா இல்லையா? கேட்குறாரு அவர். இல்லை, ஏடி கேட்டு சொல்கிறேன். கேட்டு சொல்லு.
மண்ணில் இருக்கிற கார்பன், அங்கக கார்பன் ஒரு 5% மேலே 5க்கு மேலே ஒன்று வந்துருச்சு பாருங்க, அவங்க மண் ரொம்ப அருமையான மண். இந்த அங்கக கார்பனை மட்டும் 2க்கு கொண்டு வாங்க, கண்டிப்பாக நீங்கள் எந்த உரமே போட தேவையில்லை, எந்த உரமே போடலாம். மண்ணில் இருக்க அங்கக கார்பனுடைய எண்ணிக்கையை வந்து 2க்கு அளவுக்கு கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் உரமே போட தேவையில்லை. இந்த இயற்கை டானிக்கு பயிர் வகை ஊக்கிகளை மட்டுமே பயன்படுத்தி போயிடலாம். ஆனால் இப்போ நம்ம மண்ணில் வந்து எவ்வளோ தெரியுமா இருக்கும்? 0.5% கம்மியாக தான் இருக்கும். அப்போ ஆரம்பத்தில் வந்து நிறையா இருந்தது, இப்போ குறைஞ்சி போச்சு. இந்த அங்கக கார்பன் தான் நம்ம மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்களின் செயல்பாடுகளையும் மண்ணினுடைய வளத்தையும் நிர்ணயிக்கிறது இதுதான். அப்போ அங்கக கார்பன் அதிகமாக ஆகணும் என்ன பண்ணணும்? நம்ம வந்து பசுந்தாள் பயிர்களான சணப்பை, தக்கப்பூண்டு, நவதானிய பயிர்களை ஆரம்பத்திலேயே விதைக்கிறதுக்கு முன்னாடியே போடணும். அதன் பிறகு உயிர் உரங்களை வந்து எருவோட கலந்து அதிகமாக பயன்படுத்தணும். அதே போல் நோயை உண்டாக்கக்கூடிய இதை ஆரம்பத்தில் தடுக்கிறதுக்கு இந்த ட்ரைகோடர்மா விடி சூடோமோனாஸை வந்து ஆரம்பத்திலேயே மண்ணில் எருவில் கலந்து ஏக்கருக்கு 2 கிலோ நம்ம போட்டோம் அப்படின்னா ஆரம்பத்திலேயே உங்களுடைய பயிர் வந்து நல்ல ஒரு வளமான சூழ்நிலைக்கு வரும். இது போல் சாகுபடி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மண்ணில் மண்புழுவை பார்க்கலாம், மண் வளமான மண்ணாக மாற்றலாம், நல்ல ஆரோக்கியமான உணவை தயாரிக்கலாம். அதிலிருந்து உண்ணக்கூடிய அனைவருக்கும் நம்ம நன்மை செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சமுதாய சூழ்நிலைக்கு நல்லது செய்ய முடியும். அது போல் நமக்கு வந்து நீங்களே இது போல் மருந்துகள் அடிக்காமல் உரங்களே போடாமல் நான் சொன்ன முறைப்படி நீங்கள் செஞ்சு அதை சாப்பிட்டு பாருங்கள். அரிசியாக இருந்தால் அந்த சாப்பாடு ஒரு வாரம் சாப்பாடு தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும். நீங்கள் காய்கறி எடுத்து சமைச்சிங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். இது போல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இது வந்து செய்யக்கூடிய இது வந்து உங்களுக்கும் நன்மை, உங்களை சார்ந்தவர்களுக்கு நன்மை, நம்ம சமுதாயத்துக்கு நன்மை. நோயற்ற வாழ்வு, ஆரோக்கியமான உணவை நாம் உற்பத்தி பண்ணலாம். உற்பத்தி பண்ணுங்கள். இந்த மக்களுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் நாம் வந்து ஒரு பெரிய ஒரு இறைவன் அடையாள படைப்பாளி இருக்கிறப்ப நான் நல்ல ஒரு விவசாயி. நான் உண்மையிலே இந்த மண்ணை வீணாக்க மாட்டேன். மண்ணில் இருக்கக்கூடிய அங்கக கார்பனை அதிகமாக பயன்படுத்துவேன். உண்மையிலே உயிர் உரங்களை பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மண் வளத்தை பெருக்கிட்டு நல்ல மகசூல் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். போதும், நிறுத்துங்க.